Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது National Institute of Unani Medicine. இது வந்துட்டு மத்திய Ministry of AYUSH, Government of இந்தியாவின் கீழே வர்ற ஒரு துறை. இந்த துறையில் வந்துட்டு பத்தாம் வகுப்பு தகுதியிலேருந்து நிறைய குவாலிஃபிகேஷனுக்கு வேகன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன். இதில் வந்துட்டு டெபுடேஷன் டைரக்ட் அப்படின்னு ரெண்டு டைம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் எந்த போஸ்ட்டுக்கு டைரக்ட் அப்படின்னு இருக்கோ அந்த போஸ்ட்டுக்கு மட்டுமே அப்ளை பண்ணுங்கள். டெபுடேஷன் அப்படின்னு இருக்கிற போஸ்ட்டுக்கு தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க. டெபுடேஷன்றது யாருக்குன்னா ஆல்ரெடி இந்த ஜாபில் இருக்கிறவங்க வேறு ஆஃபீஸுக்குலேருந்து இந்த ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு இருந்தால் டெபுடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுறவங்கள தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து டெபுடேஷன். டைரக்ட் இருக்கிறது மட்டுமே நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணலாம். இந்த ஃபஸ்ட்டு ஜாப் வந்துட்டு டெபுடேஷன் ஜாப் தான். ஓகேங்களா? கீழே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஜாப் வந்துட்டு டைரெக்டே இருக்குது. நம்ம வந்துட்டு அதை பார்த்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்துட்டு டைரெக்டாக அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பார்த்துக்கோங்க. கிளினிக்கல் ரிஜிஸ்டரர் இது வந்துட்டு டைரக்ட் போஸ்ட்டு, ஒரே ஒரு போஸ்ட்டு தான். You are candidate apply பண்ணணும். சம்பளம் வந்துட்டு அஞ்சாயிரத்தி நானூறு கிரேடு பேயில் வருது. நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? Degree in Unani medicine first division இந்த தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்துக்கோங்க, அசிஸ்டன்ட் லைப்ரேரியன் இதோடைய கிரேடு பே வந்துட்டு நாலாயிரத்தி இரநூறு. ஒரே மொத்தம் எத்தனை சீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேக்கன்சி தான். பொது பிரிவினருக்கான வேக்கன்சி. முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். Bachelor degree in library science, five years வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வித் கம்ப்யூட்டர் கோர்ஸ். ஓகேவா? அடுத்த வேகன்சி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாஃப் நர்ஸ் வந்துட்டு நாலு வேகன்சி, நாலுமே வந்துட்டு டைரக்ட் வேகன்சி தான். ஓகேங்களா? டைரெக்டாக வெளியே இருக்கிறவங்க தான் எடுக்க போகிறாங்க. Bachelor degree in nursing from recognised university, one year experience அல்லது diploma nursing plus three years experience. ஓகேவா? நெக்ஸ்ட் டைரக்ட் போஸ்ட் வந்துட்டு பத்தாவது தகுதிக்கு ஒரு டைரக்ட் போஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் இருக்கிறவங்க அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு ஈஸியான ஒரு ஜாப் தான் அது. ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜாப். பார்த்துக்கோங்க. ஃபார்மசிஸ்ட் ஒரே ஒரு வேகன்சி தான், பொது பிரிவினருக்கு. வயசு வந்துட்டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு grade pay. Diploma in pharmacy with Unani subject from a recognised state board or education knowledge Hindi, Urdu, English. அடுத்த ஒரு வேகன்சி இஇஜி டெக்னீசியன், ஒரே ஒரு வேகன்சி, டைரக்ட் வேகன்சி தான், பொது பிரிவினருக்கான வேகன்சி. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். கிரேடு பே வந்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுக்கான கிரேடு பே ரெண்டாயிரத்தி எண்ணூறு. Bachelor degree in science from recognised university with two years experience in laboratory technology. ஓகேவா? அடுத்த வேகன்சி வந்துட்டு யூடிசி ஸ்டோர் கீப்பர் வந்துட்டு டெபுடேஷன் தான், அதை வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. அடுத்த ஒரு வேகன்சி வந்துட்டு டைரக்ட் வேகன்சி வந்துட்டு junior steno typist, intermediate plus two முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு டைப்பிங் ஸ்பீடும் தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் ஷார்ட் ஹேண்டும் தெரிஞ்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் எலக்ட்ரீஷியன் டைரக்ட் வேகன்சி கிரேடு பே வந்துட்டு ரெண்டாயிரத்தி நானூறு. முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இது வந்துட்டு பொது பிரிவினருக்கான vacancy. Two years diploma in electrical engineering or equivalent. ஓகேங்களா? அதாவது இது வந்துட்டு எலக்ட்ரீஷியன்னா ஐடிஐ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ எலக்ட்ரீஷியன் படித்தவங்க அப்ளை பண்ணலாம் ஃபேக்ட். ஓகேவா? அடுத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நல்ல ஒரு chance. L D C cashier computer operator, grade pay வந்துட்டு ஒன்று தொள்ளாயிரம். மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி, நாலு பொதுப்பிரிவு, ஒரு யுஆர். வயசு வந்துட்டு இருபத்தெட்டுக்குள்ளே இருக்கணும். இன்டர்மீடியட் ஆர் ஈக்குவலண்ட். ஓகேங்களா? அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டைப்பிங்கில் நாலேஜ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு லைப்ரரி அசிஸ்டண்ட் ஒரே ஒரு வேகன்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கான கிரேடு பே வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். Certificate in library science. Pharmacy assistant இது வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி தான், பொது பிரிவினருக்கான வேகன்சி. கிரேடு பே ஒன்று தொள்ளாயிரம். வயசு வந்துட்டு இருபத்தஞ்சுக்குள்ளே கீழே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, இன்டர்மீடியட் அண்ட் ஈக்குவலன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபார்மசியை பற்றி படிச்சிருக்கணும் யுனானி மெடிசனில். இந்த ஃபார்மசி அட்டண்டன்ட் பாருங்களேன், இது வந்துட்டு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், வெறும் பத்தாவது இருந்தாலே போதும். ஓகேங்களா? அதாவது பார்த்துக்கோங்க, மெட்ரிகுலேஷன் ஈக்குவலண்ட். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலேஜ் இன் ஹிந்தி அல்லது உருது, அந்த இதெல்லாம் நாலேஜ் இருந்தால் ப்ரிஃபரபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்துட்டு வெறும் பத்தாவது இருந்தாலே போதும். Three years experience in discipline அல்லது தான் கொடுத்துருக்காங்க. மெட்ரிகுலேஷன் அண்டு அப்படின்றத கொடுக்கல, மெட்ரிகுலேஷன் ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் பத்தாவதே மச் எனஃப். ஓகேங்களா? பத்தாவது முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் கீழே வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ், அப்ளிகேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை நீட்டாக ஃபில் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும், the director National Institute of Unani Medicine, Magadi main road, Bangalore. இது வந்துட்டு பெங்களூரில் வந்திருக்கிற ஒரு வேக்கன்சி. அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது வந்துட்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி. அன்னையிலேருந்து முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணணும். கீழே வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? விருப்பம் இருக்கிறவங்க இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி போஸ்ட்டில் வந்துட்டு அனுப்புங்க. அட்ரஸ் பார்த்துக்கோங்க, இதுதான் வந்துட்டு அதோடைய அட்ரஸ். அவங்க வந்துட்டு ஃபீஸ்லாம் எதையுமே எதிர்பார்க்கல. ஓகேங்களா? டிடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடியும் வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? டிடி என்ன என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபீஸ் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது, ரெண்டாயிரம் ரூபா. என் எல்லா போஸ்ட்டுக்குமே வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா. ஃபார்மசி அட்டண்டன்ட்டுக்கு மட்டும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்துட்டு ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி நானூறு. ஓகேங்களா? எதுக்கு ஃபேவராக டிடி எடுக்கணும்? National Institute of Unani Medicine. Exam ஃபீஸும் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. விருக்க விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் லிங்கும் நான் வீடியோவின்குள்ளே கொடுத்துருக்கேன். நன்றி. மற்றொரு நல்ல வீடியோவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.